தேஜு ரெண்டு ரெண்டு ஜடை.
தேஜுக்கு மொட்டை அடிக்க போதே.
சரி சரி.
ஓஹோ, அடுத்து உனக்கு தான். உனக்கு முடிச்சுட்டு உனக்கு பண்ணிருக்கலாம்ல நீ.
அதுக்கு முன்னாடி நை நைன்னு போனால் சரி, ஃபஸ்ட்டு பாப்பா தான் பெருசு அப்படின்ட்டு தான்.
ஏன்பா?
வாங்க முடியல நினைச்சோம்.
அவ அழுகுறோம்ப்பா.
சரி சரி.
யார்கிட்ட இருக்க மாட்டானா அப்புறம் தூக்குறதா அப்படியே ஆட்டம் தூக்குறது. அப்புறம் அது உண்டியும் தூக்க முடியுமா? மாற்றி மாற்றி தூக்கணும், கத்துனா கொஞ்சம் அடக்கட்டும். ஒரு ஆள்கிட்ட நிற்க முடியாது, தூக்கி தான் கொண்டோம்.
சரி சரி.
மாமா.
அம்மா, போய் பால் கொடுத்துருவோம் போமா. அம்மா, பசிக்கு போமா. அம்மா, கத்தி போட்டு போகுது.
அழாத அழாதம்மா.
பொறுமையாக பண்ணுங்க.
பாரு, அக்காக்கு மொட்டை அடிக்கிறாங்க பாரு. மாமா கேஷம்பா.
சரி சரி. ஓ, நைய நைய.
கண்ணே, நீ கொஞ்ச நேரம் தம்பி புடி வா.
தம்பி ஒரே அழுகுங்க, செம்ம அழுக. ஸோ சமாதானப்படுத்துறதுக்காக வேண்டி பாப்பா தூக்கிட்டு போயிருக்கிறா. ஸோ தான் ஃபஸ்ட்டு டாட்டர். தேஜு வந்துட்டு அழகாக அழுகாமல் சூப்பராக வந்துட்டு காமிச்சா. ஸோ இதுவே எல்லாத்துக்குமே ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ எங்கே கத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம்.
தேஜு பரவாயில்ல, அழகா காமிக்கிறாளே.
பட் ஆனால் கத்தலை. அழகாக சூப்பராக வந்துட்டு காமிச்சா.
தேஜாம குட்டு டாடி ஆய் தம்பி ஆய்.
தேஜுமா குட்ரி, அதான் குட்ரி குட்ரி.
அத்தை பெரியம்மா.
ஏய் ஏய். ஆ.
டாடி டாடி தான் ஆயாச்சு.
ஏய், எந்த அத்தை? மஞ்சு அத்தை, லக்ஷ்மி அத்தை.
ராமாமா.
ராமங்கடா காணா தேஜுக்குட்டிய.
கொஞ்ச நேரம்
ராம காணோம் போ.
கொஞ்ச நேரம் வாட்ட விடுங்க. ஆச்சு, ஒரு 2 நிமிஷம்.
போன் பண்ற போது நான் சாமி வீட்டுக்கு போறேன் அத்தா. சரி, போயிட்டு வா.
வலிக்கும்ல, ஆனா நீங்களும் அழுவல.
சூப்பர் தேஜு.
இருமா இருமா.
ஹலோ. ஹேய் தேஜுங்க பாரு. தேஜு மொட்டை அடித்து விட்டாள்.
தேஜு முடி.
இந்த போறீங்க, போர்ல இருக்குல்ல, போர்ல இருக்கு.
தேஜா குட்டு இல்ல ராமண்ணா, தேஜா குட்டு.
கொஞ்சம் மெதுவா அது.
திரும்பிக்க, திருப்பிக்க.
ஹலோ.
ஏங்க பார்த்து பண்ணுங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் கரெக்டாக பண்ணுவோம். கருப்பையா குடிக்க போகிறோம். அதுக்காக தான் நான் கம்முன்னு.
இல்லை இல்லை,
கொஞ்சம் சரி.
கொஞ்சம் டக்குன்னு போ, ஒரு கால் மணி நேரம் போ. ஆ, ரெடியாக வந்துடும். கால் மணி நேரம் நான் வந்து. ம் ம் சரி. போகிற, டக்குன்னு போகிற கொஞ்சம்.
உனக்கும் நிறைய அதிகமாக தான் இருந்துச்சு. எங்களுக்கு என்ன உனக்கு கொஞ்சம்.
இருமா இருமா இருமா.
கொஞ்சம் இரு.
அவ்வளோதான், முடிஞ்சதுமா.
அவ்வளோதான்.
முடிந்து விட்டது.
ஆமா, அது இந்த இடத்துல இருக்கு. அதனால
பையனை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. அவன் மாதிரி இருந்தா இருந்தான்னு பண்ணுவான்.
அது இது காயெல்லாம் சுடு இருக்குல்ல, அது காயெல்லாம் இப்படி படாது.
பாப்பாவுக்கு சிராச்சிச்சு அப்படின்னு பார்த்தேன்.
ஆஹா, அதில் காயம் இல்லை.
கம்பி இருக்க மாட்டேது, சும்மா சைலண்டா உட்காந்து.
இந்த பொடுகு இருக்கிறதுனால கொப்பளம் கொப்பளம் சின்ன சின்னதாக இருக்கும். ஆமாம் ஆமாம், அது அப்படியே வந்துடும் உள்ளோட. இப்போ நம்ம இப்படி எடுக்கும்போது அது வந்துடும் அப்படியே. அது ஒன்றும் ஆகாது. அதெல்லாம் தண்ணி ஊற்றினா நார்மல் ஆகிடும் அதெல்லாம்.
நீ அடிச்சிட்டு வந்தீங்கன்னா பெரிய பெரிய தண்ணி அடிச்சு வைக்கிறாங்க, ஊற்றிக்கலாம் நம்ம.
போட்டு போட்டு தண்ணி ஊற்றிட்டு.
சந்தனத்துக்காக வேலை. இப்போ குளிச்சுட்டு தானே அப்புறம் சந்தனம் போடணும்.
முடிஞ்சிச்சு.
இருப்பா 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 இருப்பா.
அவ்வளோதான், இருமா, கொஞ்ச நேரம் இருமா.
தலை மேல.
இரு சாமி.
அதனால அதை எடுக்கிறேன் நடுவுல.
இப்போ எவ்வளோ ஹேர் தேஜு, நல்லா லென்த்தாக வளர்ந்துருச்சு.
சாமி முடியும் தான்.
வரும் கர்லிங் ஹேர் உங்க வரைக்கும் வரும் தேஜு.
இருமா சாமி.
அவ்வளோ இருமா இருமா.
சுற்றி ஒரு டைம் பார்த்துக்குங்க.
வேணும்?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இந்த பாருங்க.
ஒரு டைம் ஒரு டைம் பாருங்கண்ணா. பொறுமை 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 பொறுமை.
இரு சாமி, இரு சாமி.
ஆட்டக்கூடாது ஆட்டக்கூடாதுடா. இருப்பா.
கொடுங்க. அவ்வளோதானா?
இந்த இடம் ஓகேவா?
சமத்து பாப்பா சமத்து. நான் இன்னும் பாருங்க, மேலே பாருங்க, கொஞ்சம் முடி இருக்க மாதிரி இருக்குது.
மணி ஊற்றி தான் முடியுது பாரு.
அது முடியல, அது ஒட்டி இருக்கு.
எங்க பாருங்கண்ணா.
நீங்களே ஒரு டைம் பார்த்துருங்க சுற்றி.
இப்போ இருப்பா.
ஆட்டக்கூடாது, இருப்பா.
குழந்தைகள்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அங்க பாரு, சாமி டப்பால.
சரி, ஓகே தேஜுமா, very good very good very good. முடிந்து விட்டது தேஜு குட்டி.
அடுத்தவங்க உட்காருங்க.